இல்ல, அண்ணனுடைய இதுல இதுல அடிப்படையிலே நான் நமக்கு நிறைய தூரம் இதுல வேறுபாடு இருக்குது. ஏன்னா இந்த கல்வி வந்து அறிவுக்கான கல்வியா இல்லை, வாழ்க்கை நெறியை போதிக்கிற ஒழுக்க நெறி சார்ந்த கல்வியா இல்லை. நம்மகிட்ட இருக்கிற கல்வி முறை இது வியாபாரம் சார்ந்த கல்வியா இருக்கு. ஒரு இந்த பணத்தை கொடுத்து இந்த கல்வியை கற்றா இந்த வேலைக்கு போய் இவ்வளவு சம்பாதிக்கலாம், இப்படித்தான் இருக்குது. இப்போ அந்த மாதிரி இதுல இப்போ தம்பி உதயநிதியே சொல்றாரு பாருங்க, அவரு நல்லா படிச்சாரு, டாக்டர் ஆயிட்டாரு, நான் சரியா படிக்கல, துணை முதல்வர் ஆயிட்டேன் ஆயிட்டேன்ற மாதிரி கல்விக்கு இதுக்கு பார்க்குற வேலைக்கும் பொருத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் தான் வந்து பில்கேட்ஸு. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கரில் விவசாயம் பார்க்குறாரு. அவர்கிட்ட கேட்கும்போது நீங்கள் ஏன் இந்த வேலையை செய்கிறீங்கன்னா அங்கே தான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறாரு, அங்கே தான் நிரந்தர பொருளாதாரம் இருக்குங்கிறாரு. அதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குதுன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கிற உளவியலா எந்த வேலையும் அரசு வேலைன்னா செய்யறதுக்கு ஆர்வமா இருக்கான்.
கண்டிப்பா.
அப்போ அது நம்ம மக்களை, எங்க மக்களை கிராமத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, அரை காசுனாலும் அரசாங்க காசா இருக்கிறது இருக்கணும்ப்பா, கா காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும்ப்பாம்பாங்க. என் மக்களுக்கு தெரியாது அந்த அரை காசும் கா காசும் கவர்மெண்ட்டுக்கு நம்ம மக்கள் தான் கொடுக்குறாங்கிறது தெரியாது. அப்ப அதனால அவனுக்கு உளவியலா என்னன்னா, ஐநூறு ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம், அது அரசாங்கம் கொடுக்குதுன்னா கவர்மெண்ட் வேலைப்பா, மாப்பிள்ளை என்ன வேலை, கவர்மெண்ட் வேலை அப்படிம்பா. அவன் ஐம்பது ஏக்கர் வச்சு விவசாயம் பார்த்தாலும் அதுக்கு மதிப்பு இருக்காது. ஐயாயிரம் சம்பளம்னால அரசாங்க வேலைன்னா கொடுத்துருவான். இப்ப அந்த நாள அரசு பணியாக நெசவு, பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல், இது இந்த மாதிரி இது இருக்குல்ல, இது சார்ந்த தொழில்களை இந்த இது வேலை வாய்ப்பை பெருக்கிட்டீன்னா நீ வர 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 உனக்கு வேலை இருக்கும்.
இதுல வந்து எத்தனை சதவீதம்?
வரும்போதே என்ன பண்ணுவேன், இன்னர் லைன் உள் நுழைவு அனுமதி, இன்னர் லைன் பெர்மிட் போடுவேன். அப்படியே வந்தான்னா யாரு, அவன் எந்த மாநிலத்திலிருந்து வாரான், எதுக்காக வாரான், அவனை கூட்டி வந்த முகவர் யார், என்ன பணிக்கு வாரான், எங்க தங்குவான், எவ்வளவு நாள் இருப்பான், இந்த கான்ட்ராக்ட் எத்தனை நாள் போடப்பட்டிருக்கு பில்டிங் கட்டுறதுக்கு, இல்ல சாலை போடுறதுக்கு, அல்லது இதுக்காக வந்திருக்கான், இவனுடைய முகவரி என்ன, இவனுடைய ஆதார் அட்டை என்ன, எல்லாம் என்கிட்ட இருக்கும், தப்பிக்கவே முடியாது. அப்படின்னா அவன் என் பிள்ளைய தூக்கிட்டு போய் வன்புணர்வு செய்யறான், என் பிள்ளைய அடிச்சு இந்த பாருங்க திண்டுக்கல்ல செங்கல் சூளையில அடிச்சு கொண்டு விட்டான் பத்தியெல்லாம். இது தொடர்ச்சியா நடக்கும்போது நான் கூட சொல்லுவேன், நீ எனக்கு போடுவ, யாரு எனக்கு போடுவ, இல்லைன்னா வட இந்தியவனை அடிப்பான், அப்ப என்னை வழியோடு தேடுவான். அது இந்த காலம்தான். இப்ப தேடுவான் என்னைய, அடி விழுந்தவனே அன்னைக்கே சீமான் சொன்னாங்கிறான்ல இப்ப, அதுதான் அதுதான். அதனால இதுக்கு ஒரே வழி இருக்குது, நம்ம பிள்ளைகளை உழைக்க தயார்படுத்தணும். நம்ம பிள்ளைங்க உழைக்கிறதுக்கு கூச்சப்படுறாங்க. எந்த வேலையும் செய்யலாம் இழிவல்ல, எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு என்று கற்பிச்சு நம்ம பிள்ளைகளை வா வேலை செய்யி அப்படின்னு சொல்லி வேலை கூட்டி வரணும். அத சும்மா கூப்பிட்டா வரமாட்டான். கவர்மெண்ட் எப்படி சொல்லணும்? கவர்மெண்ட். இவருக்கு தான் வேலைக்கு ஆள் அனுப்புறேன், கவர்மெண்ட் அனுப்புது அப்படின்னா வேலை என்ன ஆயிருது? கவர்மெண்ட் வேலையாயிருதுன்னா வந்துடுவான். இப்ப சரியா நான் சொல்றது? வேற
பார்த்தீங்கன்னா வடநாட்டிலேருந்து நிறைய பேர் இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. வேலைவாய்ப்பு இங்கே இருக்கிறவங்களுக்கே வேலைவாய்ப்பு இல்லாத சூழ்நிலை தான் உருவாகிட்டு இருக்கு. இப்போ அங்கேருந்து வர்றவங்க அந்த சம்பளத்திலேயே கம்மியாக வேலை செய்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமான ஆட்கள் வர்றதே வந்து வடநாட்டிலேருந்து தான் வராங்க. அங்கே அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய ஓட்டு ஐடி, ஓட்டுடைய உரிமையை ரத்து பண்ணிட்டேன்றாங்க. அப்போ அவங்களுக்கு ஆன ஓட்டு உரிமை இங்கே உருவாயிருது.
அங்க ரத்து பண்ணிட்டு இங்க கொடுத்துருவான்.
அப்போ யாருடைய ஆட்சி இங்கே வரும்?
இங்கே மறுக்க வேண்டியது இல்லை. அது வந்து அதான் நான் ஒருத்தன் தான் அது கடுமையாக எதிர்த்து சண்டை போடுறேன். எங்க அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி நாங்கள் தான் போடுறோம். இதில் இதில் என்ன அப்படின்னா, உழைப்பிலிருந்து நுட்பமாக நம்மளை வெளியேற்றுறான் வெளியேற்றுறான் உழைக்கிற திறனற்றவர்களாக முதல்ல ஆக்குறான் குடிக்க வச்சு. அப்புறம் இந்த சோம்பி இருங்கள் காசு தரம்னு நூறு நாள் வேலை திட்டம்னு போட்டு அதில் விட்டுறான். அப்போ இந்த உழைப்பிலிருந்து நம்ம வெளியேற்றுறதுனால உழைப்பின் தேவை அப்படி இருக்கிறனால அவன் வந்து அதை நிறைச்சிடறான், தவிர்க்க முடியாயிருது. நம்ம முதலாளிகள் சொல்றது அவன் உழைக்கிறான், ரெண்டாவது குறைந்த கூலிக்கு கிடைக்கிறாங்கிறது இருக்குது. இதனால இது தவிர்க்க முடியாததா ஆகுது. இன்னைக்கு தவிர்க்க முடியாத இப்படி வர்றது வந்து நாளைக்கு அது வந்து அவன் என்ன பண்ணுவான், அன்னைக்கு ஐநூறுரூவா கூலிக்கு வர்றவன் நாளைக்கு ஐயாயிரம்னு சொன்னா கூட நம்ம கொடுத்து தான் வேலை செய்யணும். அவனுக்கு வேலை கொடுக்கறதுல சிக்கல் இல்லை, அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறதுல பெரிய சிக்கல் வருது. அங்கிருந்து வர்ற குடியேற வட இந்தியன் வந்து காங்கிரஸ் வாக்காளனும் இல்லை, முழுக்க முழுக்க அவன் பிஜேபி ஓட்டர்ஸ் தான் அவன். அதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும்.
அதை தடுப்பது
வரும்போது இப்போ கோவை தெற்குல வந்து அம்மையார் வானதி சீனிவாசன் அவர்கள் ஜெயிச்சதுக்கு இருபதனாயிரம் வாக்கு வித்தியாசம். இந்த இருபதனாயிரம் வாக்குமே வட இந்தியர்கள் வாக்கு தான்.
அதை தடுப்பது எப்படி?
தடுப்பது இப்ப நம்ம ஆட்சிக்கு வந்தால் வட இந்தியர்கள் இங்க வந்து வேலை செய்யணுங்கிற தேவை இல்லைங்கிறத நாம ஒழிச்சிடறோம். நம்ம படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் மதுவை ஒழிச்சிடறோம். உடல் திறன் அவனுக்கு வந்துடும். திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை கொடுத்து அங்கங்கே அவர்களை எடுத்து பதிவு பண்ணி வச்சுக்கிறோம். இப்ப நீங்க ஒரு பெரிய ஜவுளி முதலாளி, இவர் எங்க அண்ணனுக்கு வந்து இரநூறு பேர் வேலைக்கு தேவைப்படுது, ஆண்கள் பெண்கள்னா எனக்கிட்ட பதிவு இருக்கும், கவர்மெண்ட்டுகிட்ட இருக்கும். அவர் வந்து இங்க இத்தனை பேர் எனக்கு வேலைக்கு வேணுங்கிறத இந்தந்த கல்வி தகுதினா அந்த கல்வி தகுதியோட பதிவு பண்ணி வச்சிருப்போம், நம்ம அனுப்பிடுவோம். சம்பளத்தை அவர் இங்க கட்டிட்டா நாங்களே கொடுத்துருவோம் பிள்ளைகளுக்கு, இல்லைன்னா அவரே கொடுத்துட்டா ரொம்ப நன்றின்னு சொல்லி அனுப்பிடுவோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். வேளாண்மைக்கு ஆள் வேணாலும் அனுப்பிடுவேன், கட்டடம் கட்டுறதுக்கு ஆள்னாலும் அனுப்பிடுவேன். இந்த மாதிரி நான் இங்க அனுப்புனேன்னா அவனை திருப்பி அனுப்பிடுவேன். இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, நான் சொல்றேன், நம்ம விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைக்கிறீங்க. நான் வென்று முதலமைச்சர் ஆகி அப்படி உட்கார்றேன், அவன் வந்த ட்ரெயின்ல திருப்பி போகலைன்னா என்னை கேளுங்க, போயிடுவேன்.
நன்றிண்ணா. இருக்கும்போதும் டி ஏடிஎம் ஆட்சி இருக்கும்போதும் டிஎம் ஆட்சி இருக்கும்போதும் மது ஒழிப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க, மது கடையை மூடிடுவோன்றாங்க. பத்து டு ரெண்டு டு பன்னெண்டு டு பத்து மணி வரைக்கும் தான் அந்த மது கடை இருக்குது. ஆனால் இப்போ விடிய விடிய பாரே இருக்குது. இதுக்கு உங்களுடைய
இல்லை, அதிகாலையில ஆறு மணிக்கெல்லாம் திறந்துடுறாங்க.
நாலு மணிக்கே
ஆமா, ஆறு மணி நாலு மணிக்கே திறந்துடுறாங்க. என் தம்பி எடுத்து செந்தில்னு ஒருத்தன் அந்த இதில் இருக்கான், திருவொற்றியூர்ல, அவன் கடையில் போய் சண்டை போட்டு சண்டை போட்டு அஞ்சு மணி ஆறு மணிக்கே திறந்து விட்டுறியன்னு. அந்த நேரமும் வரிசையில் நின்று குடிச்சிட்டு அந்த நேரமும் அந்த கடைக்குள்ள ரெண்டு பேரும் படுத்து கிடக்குறான்.
விடிய விடிய கூட இருக்காங்க.
ஆமா, குடிச்சிட்டு இருக்கான். அவன் என்ன சொல்றான், இந்த பாருங்கண்ணா, வட இந்தியன் பூரா வேலைக்கு போயிட்டு இருக்கான், நம்ம ஆள் குடிச்சிட்டு படுத்து கிடக்குறான்னு. இது இது பெரிய துயரம் தான், இதை சரி பண்ணணும். அதனாலதான் நாம என்ன சொல்றோம், வந்த உடனே இந்த சீமை சரக்கு இந்த விற்கிறதுல டாஸ்மார்க் இந்த கடைகளை மூடிடுறோம் மூடிடுறோம். ஆனால் இந்த உயர் ரக மது இருக்குல்ல, இந்த மதுவை நட்சத்திர விடுதிகள், ரெசார்ட்டுகள், பெரிய பெரிய வெளிநாட்டு பயணிகள் வர்ற சுற்றுலா தலங்களில் அனுமதிக்கிறோம் அனுமதிக்கிறோம். இப்ப பெரிய விடுதிகளில் போய் வெளிநாட்டு பயணிகள் வர்றவனுக்கு வந்து நீ என் கள்ளக்குடின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது, அதை அனுமதிச்சிடறோம். ஆனா நம்மளுடைய ஒவ்வொரு தேசினத்திற்கும் ஒரு மது இருக்குது. அதில் நாம நம்மளுடைய பணம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், நம்ம பாரம்பரிய கலாச்சாரத்தோட இருக்கிற இயற்கை இதான இந்த கல்லை திறந்து விட்டுறோம். அதை நம்ம திறந்துடும். அதை நான் சொல்றேன், வந்தா திறப்போம், இதை மூடிடுவோம்னு சொல்றோம்.
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த இரண்டு ஆட்சிகளும் இந்த மக்களை ஏமாற்றி எந்த அளவுக்கு அடிமைத்தனமாக ஆக்கி வச்சுருக்காங்களோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களுடைய அந்த வழிகளை மாற்றி இந்த மக்களுக்காக நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
வழிகளை மாற்றுவதற்கு என் மக்களுக்கு ஒன்றுதான், வழிகளை மாற்றுங்கள், வேற ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. நீங்க பன்னெடுங்காலமா பார்த்துட்டீங்க, மாறி மாறி அதிகாரத்தை கொடுத்துட்டீங்க. இப்பவுமே அஞ்சாண்டு காலம் ஐயா ஸ்டாலின் கொடுத்துட்டீங்க. அவங்க அப்பா இருந்தாரு, சரி இவர் ரொம்ப நாளா இருக்காரு, அவர் மகனுக்கு கொடுத்து பார்க்கலாம்னு கொடுத்துட்டீங்க. இப்ப மறுபடி போட்டியிடுற ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு நாலரை ஆண்டுகள் கொடுத்துட்டீங்க. இந்த ரெண்டு பேரும் ஆட்சியிலையும் வாழ்ந்து பார்த்துட்டீங்க. பதினஞ்சு ஆண்டுகளா இதே இடத்துல இந்த களத்துல நின்று, பத்தாண்டுகளா இந்த தேர்தல் களத்துல நின்று ஒரு மாற்று அரசியலை நீங்க எல்லாரும் எதிர்பார்க்கிற, நான் இங்க இருக்கேன், நானே எங்க அண்ணனும் முன்னாடி இருந்து உங்களை மாதிரி அங்க இருந்து ஏக்கத்தோடு பல கேள்விகளை எழுப்பி கொண்டிருந்த பிள்ளைகள் தான் நாங்க. இப்ப யாரையும் வழியே இல்லை வழியே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த இனக்கூட்டத்துல மக்களுக்கிடையே இருந்து நாமளே ஏன் வழியா மாறக்கூடாதுன்னு தான் நாங்க இங்க வந்தோம். அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு முறை ஒரு முறை நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு உங்கள் சொந்த பிள்ளைகள் எங்களை நம்பி ஒரு முறை வாக்கை தந்து அதிகாரத்தை கொடுத்து பாருங்க. இந்த அரசியல், இந்த ஆட்சி முறை எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் தான் சொல்றேன், உலகத்தின் தலை சிறந்த ஆட்சியை நாங்க கொடுக்குறோம், நாங்க கொடுக்குறோம். சும்மா வெற்றி சும்மா வெற்று வார்த்தையா சொல்ல, சிறந்த ஆட்சியை நாங்க தாரோம்னு சொல்றோம். அப்ப அதை அதை நம்பிக்கை வச்சு செய்யணும். நம்ம மக்கள் நம்பணும், இந்த பிள்ளைகளுக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்னு நம்பணும். அதனால மாற்று என்பது திமுகவை விட்டால் அதிமுக, அதிமுகவை விட்டால் திமுக என்பது மாற்றல்ல, ஏமாற்று. இது ரெண்டையும் விட்டா மாற்றாக உங்கள் பிள்ளைகள் நாங்க இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்க. அதனாலதான் நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்று கோரிக்கை முழக்கத்தை முன் வச்சு களத்துல நிற்கிறோம்.
கோட்டையில் பள்ளிவாசல் இருக்கு, அங்கே சர்ச் இருக்கு, கோயில் இருக்கு, ரெண்டுமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பள்ளிவாசல் மட்டும் திறக்காமலே இருக்காங்க. நீங்கள் முதலமைச்சர் ஆனால் அந்த பள்ளிவாசலை திறந்து தருவீங்களா? நாங்கள் தொழுவுறதுக்கு அதுக்கு உறுதிமொழி கொடுப்பீங்களா?
நீங்க வந்த உடனே என்னை கூட்டிட்டு போங்க, உங்க பக்கத்துல உட்காந்து நானும் தொழுகிறேன்.
இன்ஷா அல்லாஹ் அண்ணா, இன்ஷா அல்லாஹ்.
நம்ம உள்ள போறோம், தொழுகிறோம். சரியா? இதுல ஒரு இது
நன்றி அண்ணா.
இதெல்லாமா ஒரு பெரிய சிக்கல்.
இல்லைங்க, இது நீண்ட கால பிரச்சனை.
உண்மைண்ணா, இது ரொம்ப நாள் சிக்கல்ண்ணா.
ஒட்டுமொத்த வேலூர் மக்களுடைய எதிர்பார்ப்பு சாதாரணமானது இல்லை அது.
அவன் வந்து இப்ப இருக்கிறவங்க எல்லாம் திறந்து விட்டா அந்த சாதி ஓட்டு போயிருமோ, இந்த மத ஓட்டு போயிருமோன்னு. எனக்கு ஓட்டு ஒரு பொருட்டே கிடையாது, உரிமை தான் பிரச்சனை. நான் உங்க கூட உட்கார்ந்துருக்கேன், நீங்க தொழுங்க.
இன்ஷா அல்லாஹ் அண்ணா, கண்டிப்பா.
முதலமைச்சர் கூட வராருப்பா தொழுகிறதுக்குன்னு போட்டு விடுவோம், போவோம். என்னன்னா
நன்றி அண்ணா, thank you
உட்காந்துக்க,
நான் தமிழகத்தில்
கேக்குது சொல்லு.
தமிழகத்தில் பயங்கரமாக படுகொலை நடக்குது, அதுக்கு என்னண்ணே காரணம்? ஆணவ கொலைகள்.
கொலகார கொடுத்துக்கிட்டு அதிகாரத்தை கொடுத்துட்டோம்னா கொலை தான் நடக்கும்.
இதுக்கு ஒரு முடிவே இல்லையாண்ணே?
ஆட்சி ஆட்சியாளர் வந்து இது வந்து எப்படின்னா, நீங்க தெலுங்கு படங்கள்லாம் அந்த மொழிமாற்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குண்டாஸ் ரூலும்பாங்க, அது ரவுடி ராஜ்யம், ஒரு படமே ரவுடி, அது மாதிரி ரவுடிகள் ராஜ்யமா இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஆட்சி அப்படின்னா அது அவர் இதை மாதிரி எண்ணங்கள் கொலை செய்யணுங்கிற எண்ணமே எவனுக்கும் வராது. அது தொடர்ந்து நடக்குது. பெரிய பெரிய தலைவர்களும் நட சாதாரண குடிமக்களுமே தெருவில் நடக்க முடியல. அப்ப அதுக்கு மேல பேசி என்ன இருக்கு? அந்த அளவுக்கு தான் ஆட்சி இருக்கு. அதனாலதான் இதை மாத்தணுங்கிறோம். புரியுதா? தைரியமா சரி பண்ணிடுவோம்.
அண்ணா. வாழ்த்துக்கள்ண்ணா.
நான் ஆட்சியில இருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஏன்னா ஆட்சியில் இருக்கவன் யாருன்னு தெரியும், பிரச்சனை பண்ணா என்ன ஆகும்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
எண்ணூறு ஆண்டுகளா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, எண்ணூறு ஆண்டுகளா இல்லாத இந்த அஞ்சாண்டுல ஏன் வந்துச்சு? அதுக்கு முன்னாடி இருந்த அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் ஒரு தாய் பிள்ளைகளா தானே இருந்தான். இதுல மதுரையில இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறவன்லாம் முதல்ல யாரு?
இதுக்கா ஹலோ, இதுக்கான எந்த
வேற ஒளி வாங்கி கொடுங்கப்பா.
இல்ல இல்ல கொடுங்க, அவருக்கு ஒரு நல்ல ஒளி வாங்கி கொடுங்க.
இதுக்கான எந்த ஒரு நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரவே இல்லை. அதுக்கு என்னென்ன காரணம்?
வரவே இல்லைன்னா நீங்க இந்த நாட்டுல இருக்கீங்களா?
அண்ணே, நான் நான் மதுரை தானே, மதுரை மாவட்டம் தானே.
டேய் சொல்லுங்கடா. ஆர்ப்பாட்டம் போட்டேன், போராட்டம் போட்டேன், ரெண்டு நாலஞ்சு பக்கத்துக்கு அறிக்கை வெளியிட்டேன், அது குறித்து பேட்டியா பேசிக்கிட்டு இருந்தேன். நீங்க அந்த நேரம் எங்கேயும் தூங்கிட்டீங்களா?
இல்லைண்ணே, நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் அது கையாண்டா இது எப்படி கொண்டு வருவீங்கன்ற ஒரு
அதான் அது பிரச்சனையாவே வராதுன்ற கையாளுவீங்களா?
ஆ சரி சரி சரி
உட்காருங்க. இன்னைக்கு நீங்க ஓட்டு போட்டு சொந்தக்காரன் சொல்லி என்னை ஜெயிக்க வச்சிருங்க. சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலையா இருக்கும், திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றமாவே இருக்கும்.
சரி சரி ஆ.
நீங்க கவலையே படாதீங்க.
நான் இப்போ வந்து போதைப் பொருள் வந்து அதிகமாயிட்டு ஆயிடுச்சு, சரியா?
சரிதான் சரிதான். என்ன
இப்போ பசங்க வந்து அது ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ்காரங்க வந்து ஃபர்ஸ்ட் பசங்களை பிடிக்கிறாங்க, விற்கிறவனை பிடிக்காம அவங்கள பிடிக்கிறாங்க. அது என்ன புரியல.
இது இன்னைக்கு நேத்து இல்ல.
பசங்க அது பண்ணிட்டு ரொம்ப வீக் வீக்னஸ் ஆகிட்டு போ.
இரு, இப்ப நீ குடிச்சிட்டு இல்ல குடி குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா உடனே தான் பிடிப்பாங்க, விற்கிற முதலாளியை விட்டுருவாங்க. புரியுதா? அதனால விற்கிற முதலாளியே உனக்கு யாருன்னு தெரியும்ல, அதனால அது பிடிக்க மாட்டாங்க. குடிக்கிறவங்கள தான் பிடிப்பாங்க. அப்பா அப்பா தான் இது.
அது போதை பண்ற போதை பண்றவங்கள பிடிச்சிட்டு போயிட்டு கூட அடிச்சிட்டு அமுச்சிடுறாங்க. திரும்ப வந்து அவன் இன்னும் அதிகமாக தான் பண்றான், அதிகமாக தான் பண்றான், இன்னும் வளர தான் செய்கிறான் அவன்.
மறுபடியும் குடிப்பான். அந்த அடியின் வலி தாங்க முடியாம மறுபடியும் ரெண்டு பொட்டலத்தை கூட போடுவான். மொத்தமா ஒழிப்போம், நீ கவலைப்பட்டுக்காத.
அது எப்படி இப்படி தான் சொல்றாங்க எல்லாரும், யாரும் பண்றதே இல்லை. அதுக்கு
அப்படியா? உனக்கு ஓட்டு உரிமை வந்துருச்சா?
வந்துடுச்சு.
வந்துருச்சா? போட்டு விடு, விவசாயிக்கு போட்டு விடு, சரி பண்ணிடுவோம்.
கேள்வி இருக்குண்ணே. என்ன கேள்வின்னா, நீங்க தனிச்சையாவே நிக்கிறீங்க.
கேளுங்க.
இரண்டாம் கட்ட தலைவர் மூன்றாம் கட்ட தலைவருக்கு ஏன் அந்த வாய்ப்பு கூட்டணி அமைக்க மாட்டேன்றீங்க? அவர் வாய்ப்பு தர மாட்டேன்றீங்க. சிங்களாவே நிக்கிறீங்களே.
அது இல்ல, இப்ப நம்ம கூட்டணி போகணுன்றீங்களா?
ம் கண்டிப்பா நீங்க கூட்டணி வர எல்லாம் வர வச்சு நீங்க நின்றீங்கன்னா எல்லாரும் கூட்டணி நீ வெற்றி வர்றது வாய்ப்பு இருக்குன்றேன்.
அது சொல்ற அண்ணா,
கூட்டணிக்கு போக சொல்ல, நீங்கள் கூட்டணியில் மற்ற கட்சியை சேர்த்து.
மற்ற கட்சி சேர்த்தீங்கன்னா
கூட்டிட்டு வாங்க, சேர்த்துக்கிடுவோம்.
அது எங்க அண்ணனே இருக்காரு. அப்புறம் என்ன,
அவர் ஏங்க, நாங்க அண்ணன் தம்பியில் இருக்கிறவங்களை போயிட்டு இருக்க, வேற ஆளை கூட்டி வாங்க. என்னப்பா ஒன்னா இருக்கிறவங்களை போயிட்டு கூடாது, வெளியில இருந்து யாராவது கூட்டி வாங்க. நாங்க தான் ஏற்கனவே இருக்கோமே.
நீங்க ஒரு அறிவிப்பு வெளியிடுங்களேன். கண்டிப்பா நிச்சயமா வந்து உங்களாண்ட வந்து சேர்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
என்னன்னு
சேர்றதுக்கு.
இப்ப எங்க அண்ணன் வேணா வருவாரு, எனக்கு நோட்டு எவ்வளவு சீட்டு எவ்வளவுன்னு கேட்காம. ஆனா மத்தவங்க எல்லாம் சீட்டை விட நோட்டு அதிகமா கேட்பாங்க. இருக்கா அவங்க கிட்ட?
இருக்கா சொல்லுங்க. இங்க காசு கொடுக்காம கூட்டணிக்கு வர மாட்டாங்க. அவங்க என்ன நம்புறாங்கன்னா, வாக்குக்கு காசு கொடுத்தா தான் வெல்ல முடியுங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. அப்ப வாக்குக்கு யார் காசு கொடுப்பாங்கன்னா அந்த காசு வச்சிருக்கிறது திமுக அதிமுக தான் வச்சிருக்கு. அப்ப அந்த கட்சிகளோடு போனாதான் அது சாத்தியப்படும் நினைக்கிறாங்க. நம்மள மாதிரி ஆளுகள்கிட்ட எப்படி வருவாங்க? ஒருவேளை இப்ப எட்டு இருக்குது, எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு, இது ஒருவேளை இன்னொரு எட்டு கோடி பதினாறுக்கு மேல போயிடுச்சுன்னா வென்றுவான் அந்த பையன் போவாம்னு வருவாங்க. எப்படி யாராவது இந்த கூட்டி வாங்க அண்ணா, நம்முடைய அலையன்ஸ் கோஆர்டினேட்டர் அவர். வேற
ஆனால் ஆரம்ப காலத்தில் இஸ்லாமியர்களை வந்து ரொம்ப இழிவாக பேசுறீங்க, தவறாக சித்தரிச்சிங்க. அதான் சமூக மத்தியில் ரொம்ப உங்களுக்கு ஒரு அவப்பேர் வந்தது. இப்போது நெருக்கம் காட்டுறீங்களே இஸ்லாமியர் மத்தியில், இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக யோகா விதிக்கிறீங்களா?
இல்லை, நான் எப்பவுமே தவறா பேசுறது சித்தரிச்சது இல்லையே.
ம் இல்லை, சாத்தானின் பிள்ளைன்னு நம்மளை சொன்னீங்க இல்லையா, அதுக்கு நான் சொல்றேன்.
இது புது குற்றச்சாட்டா இருக்கே. சாத்தானின் பிள்ளைன்னு ஆரம்பத்துல இல்ல, சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லல.
ம் ம்
இறை மக்களாக இருக்க வேண்டிய நீங்கள் இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் சாத்தானின் பிள்ளைகளா மாறிக்கொண்டிருக்கீங்களேன்னு பேசினேன். ரெண்டாண்டுக்கு முன்னாடி தான் பேசினேன், ஆரம்பத்துல இல்ல.
சரி.
காரணம் என்ன? இப்ப இவ்வளவு பேர் கோபமா பேசுறாங்கல்ல, இப்ப பேசுறாங்கல்ல, என்ன இப்படி ஆயிப்போச்சு ஏமாந்துன்னு. திரும்பி திரும்பி சொந்த மகன் இவ்வளவு அக்கறையோட நிக்கிறேன், ஒரு ஆதங்கத்துல பேசுறதுதான். ஒழுங்கா படிக்கலன்னா கொண்டு வேண்டாங்கிற மாதிரி திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நீ திரும்பி திரும்பி அநீதி செய்யற. நபிகளார் கோட்பாடு என்ன? அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத்து. இப்ப துணிந்து எதிர்த்து நின்று போராடி உண்மையான ஜிகாத்தானவே ஒரே ஒருத்தன் தான், எங்க அண்ணன் பழனி பாபா தான். இங்க நீங்க கவனிங்க, அநீதின்னு தெரியுது. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க, நான் விளங்கிக்கிட்டேன். சாத்தானின் செயல்கள் எதுன்னு குர்ஆன் சொல்லுது,
தீய செயல்கள் செய்தா
அது எதுன்னு சொல்லுங்க.
நிறைய நிறைய இருக்கு. தீய தீய செயல்கள்
ஒன்னு ஒன்னா சொல்லுங்க. ஒரு அண்ணா இருங்கண்ணா, ஒன்னு அவர் தானே கேள்வி கேட்டாங்க. ஒன்னு ஒன்னா சொல்லுங்க, ஒன்னு ஒன்னா சொல்லுங்க.
தீய செயல்கள் செய்ய செய்தாலே மது மது அருந்தாலே சாத்தானின் இதுதான் மது.
ஐயோ, மொத்தமா
தீய செயல்கள் ஆ
மொத்தமா திமுக சொல்ற மாதிரி நல்லாட்சின்னு சொல்லக்கூடாது, என்ன ஆட்சின்னு சொல்லணும், எதுன்னு சொல்லுங்க.
என்ன நிறைய இருக்குண்ணே. தீய செயல்கள், தீய வார்த்தைகள் பேசுறான்.
நீங்க நான் நூறையும் சாதிச்சுட்டேன், பத்து சொல்லுப்பான்றல, நிறைய இருக்கு, அதுல ஒண்ணு சொல்லுங்க, ஒரு பத்து சொல்லுங்க. சாத்தானின் செயல்
மது அருந்து தான் சாத்தானின் செயல் தான். அதுவும் அருவ ஆமா சாத்தானின் விற்கிறதும் ஹராம் தான், ஹராம் தான், சாத்தானின் செயல் தான்.
மத அருந்துறது, விக்கிறது, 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 லஞ்சம் பெறுறது, ஊழல் செய்யறது, இப்ப அப்படி சொல்லிக்கிட்டே வாங்க.
நிறைய நிறைய இருக்குண்ணே.
கற்பழிக்கிறது, மலையை வெட்டி மலையை வெட்டி இயற்கையின் அருங்கொடை மலையை கொட்டி வளத்தை கொள்ளையடிக்கிறது, மண்ணள்ளி விற்கிறது, கொலை செய்யறது, கற்பழிக்கிறது, இதெல்லாம் என்ன யாருடைய செயல்னு சொல்லுங்க.
சாத்தானின் செயல் தான், சாத்தானின் செயல்.
சாத்தானின் செயலை இந்த அரசு செய்தா இல்லையா? செய்தா இல்லையா? அந்த அரசு சாத்தானின் செயலை செய்யற சாத்தானுக்கு நம்ம வா வலிமை கொடுப்பது, வாக்கை செலுத்தி அவனுக்கு அதிகாரத்தை கொடுப்பது சாத்தானுக்கு செய்யற ஊழியமா இல்லையா?
ஏன்னா இதை திமுகவை சார்ந்தவர்கள் செய்கிறார்கள் என்று சாத்தானின் பிள்ளை சொல்லலாம். ஒட்டுமொத்த சமூகத்தை நீங்க சொல்றது தான் எனக்கு மன வேதனையா இருக்கு.
அண்ணா நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க நம்ப மாட்டீங்க. நம்ம ஓட்டுல தான் உட்கார்ந்தே இருக்கான்.
ம்
அவர் கேட்டார்ல, மூணு விழுக்காடு தான் இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு. அந்த கொடுத்தவருக்கு இடத்த கொடுத்தது நம்ம தாங்கிறத நம்ம மறந்துட்டு தான் இவன் வம்பிழுத்துக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான். சாத்தானின் செயலை ஒரு அரசு சொல்லுது. நம் குரானும் பைபிளும் சொன்ன இந்த இந்த வேதங்கள், இந்த இந்த குரான் சொல்றதுல இருக்கிற எல்லா தீய செயலையும் இந்த அரசே செய்து, அது தெரிஞ்சே நம்ம வாக்கு கொடுத்து வாக்கை கொடுத்து வாக்கை கொடுத்து வலிமையை கொடுப்பது என்பது நம்ம சாத்தானின் பிள்ளைகளை ஆய்கொண்டிருக்குமோ. மாறிவிட்டியிலே ஆகிவிட்டிலேங்கிற ஆதங்கத்துல சொன்னேன். அதுக்காக நீங்க சாத்தானின் பிள்ளைகள்னு நான் ஒன்னும் சபிக்கல. ஆயிட்டிலே நானும் சேர்ந்து ஆயிட்டனேன்னு தான் சொல்றேன். உங்களுக்கு புரியுதா? இப்ப நெருக்கமா வந்து நெருக்கமா காட்டுன்னு நீங்க என்ன ஓட்டு போட்டுற புரியல? அப்ப சொல்லுங்க அண்ணே, இப்போ இப்பவும் அதே தான் நடக்க போகுது.
இல்லை இல்லை, இந்த முறை மாற்றங்கள் நிச்சயம் இருக்கு.
புரியுது?
நிச்சயம் வரும். அதனால தான் இந்த இந்த கேள்வி ஆனா
இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா தான் சொல்லிட்டான்.
ஆனா அதனாலதான்
நான் இன்ஷா அல்லான்னு சொல்ல வந்து நீ சொல்லிட்ட.
இல்லை, அதனால தான் இந்த கேள்வி நான் முன் வச்சேனே. இன்னொரு
ஆதங்கத்துல சொன்னதுதான் அது.
ஆ
வந்து பேரன்பின் வெளிப்பாடு. அது பெருங்கோபத்துல என்ன நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, எத்தனை தடவை இதே இதே பண்ணுவீங்க இந்த தவறைங்கிற ஆதங்கத்துல சொன்னதுதான். இப்படி ஆயிட்டீங்களேன்னு அந்த பேச்சை இன்னொரு தடவை வெட்டி போட்டு பாருங்களேன். இப்படி ஆகிவிட்டீர்களே இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், நீங்க இப்படி ஆயிட்டீங்களேன்னு அப்படிதான் சொன்னேன். அந்த ஆதங்கத்துல அது அந்த உரிமை கூட எனக்கு இல்லையா என்ன கோபமா நான் உரிமையா பேசுறதுக்கு? அப்ப அதுலதான் சொன்னேன். நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களாலே பட்டியலிட்ட எல்லாத்தையும் அரசு செய்யுது. இந்த பாருங்க, எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டு ரோட்ல பத்து நாள் அந்த பெண்கள் வயிற்றுல ப பட்டினியோட படுத்து கிடக்குதுங்க. இது பாவம் இல்லையா சொல்லுங்க? இந்த பாவத்தை செய்யறவனுக்கு மறுபடியும் ஓட்டு போடலாமா சொல்லுங்க?
இந்த வாட்டி நிச்சயமா ஒரு மாற்றம் வரனால தான்.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கறது உலகத்துல எந்த அரசாவது செய்யுமா சொல்லுங்க? ஆட்சியாளர் உமர் என்ன சொல்றாரு? டேய் திருநானா ஒருத்தன் கையை வெட்டுறாங்கிறாரு. அவனே பசிக்காக திருநானா ஆட்சியாளன் கையை வெட்டுங்கிறாரு. அப்படி வெட்டினா இவன் எவனுக்காவது கை இருக்குமா சொல்லுங்க? எல்லாம் மொட்டை கையோட தான் திரிவாங்க.
இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்தா மாணவர்களுக்காக என்ன பண்ணுவீங்க?
உனக்கு என்ன தேவை இருக்கு சொல்லு, நான் பண்றேன். உனக்கு ஆகச்சிறந்த கல்வியை கொடுக்குறேன் அண்ணே. சரியான சமமான தரமான கல்வியை ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாது உனக்கு கொடுக்குறேன். நீ நீ வந்து நாங்க வந்துட்டா நான் வந்துட்டா என்ன செய்வேன்னு நினைக்கிறேன்னா, தனியார் பள்ளியில என்ன என்ன தரம் இருக்குதுன்னு இந்த மக்கள் அங்க பள்ளிக்கு படையெடுக்கிறாங்களோ கல்லூரிக்கு எடுக்கிறாங்களோ அந்த தரத்தை அரசு பள்ளி கல்லூரியில் கொடுக்கிறது. அரசு பள்ளி கல்லூரியில் படித்த மாணவர்களுக்கு தமிழ்நாட்டு அரசில் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கிறது.
உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப படிச்சுட்டு வெளியில நிக்க விடாம எல்லா மாணவர்கள் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை கொடுக்கிறது. இதை விட உனக்கு வேற என்ன வேணும் மாணவர்களுக்கு சொல்லு. படிக்க போகும்போது ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டேன், படிச்சுட்டு வந்தா வேலை கொடுக்குறேன், கல்வியை இலவசமா தரேன், பஸ்ஸு கட்டணம் நீ எடுத்து போ, குறைந்த விலைக்கு பஸ் விடுறேன், நீ அதுல போ, அங்க போய் கட்டணம் இல்லாத கல்வி தாரேன், படிச்சுட்டு வா, வேலை தாரேன். வேற எதுவும் வேணுமா?
நன்றி.
அண்ணா அண்ணா.